Hi எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு பேபிஸ் அண்ட் டாட்லர்ஸ்க்கு ஏற்ற மாதிரி ஹெல்த்தியான ரெண்டு பிரேக்ஃபாஸ்ட் ஐடியாஸ் தான் பார்க்க போகிறோம். ஈவன் இது ரெண்டுமே பேபிஸ்க்கு டின்னராக கூட கொடுக்கலாம். ஃபர்ஸ்ட் ரெசிபிக்கு 2 டேபிள் ஸ்பூன் அவலை நல்லா வாஷ் பண்ணிட்டு தண்ணி சேர்த்து ஒரு 10 நிமிஷத்துக்கு ஊற வச்சிடலாம். மிக்சி ஜாரில் அரை கப் கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல், 1 டேபிள் ஸ்பூன் வெல்லம், ஊற வச்ச அவல், கொஞ்சமாக பட்டைத்தூள், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை ஒரு 20 to 30 மினிட்ஸ்க்கு மூடி வச்சிடலாம். அவல் சேர்த்து செய்யறதுனால தோசை நல்லா சாஃப்டாகவே வரும். பட் இது ஆப்ஷனல் தான், வேண்டாம்னு நம்ம ஸ்கிப் பண்ணிக்கலாம். இப்போ தோசைக்கல் நல்லா காஞ்சதும் மாவு ஊற்றி 1 டீஸ்பூன் நெய் விட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டா அவ்வளோதான் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதில் ஸ்வீட்னஸ்க்காக வெல்லம்க்கு பதிலாக டேட்ஸ் பவுடர் கூட ஆட் பண்ணி செஞ்சிடலாம். செகண்ட் ரெசிபிக்கு ஒரு பவுலில் 2 டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, 2 டேபிள் ஸ்பூன் ராகி மாவு, 2 டேபிள் ஸ்பூன் ரவை, 2 டேபிள் ஸ்பூன் தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், பெப்பர், தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ இதில் 2 டேபிள் ஸ்பூன் ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம், 2 டேபிள் ஸ்பூன் துருவின கேரட், 1 டேபிள் ஸ்பூன் துருவின பீட்ரூட், கொத்தமல்லி, அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து அகை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இப்போ மாவு ரெடி ஆகிடுச்சு. தோசைக்கல்ல நெய் இல்லைன்னா ஆயில் விட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சு எடுத்துட்டா அவ்வளோதான் ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி. இதுவே நமக்கு செய்கிறப்ப எக்ஸ்ட்ராவா ஸ்பைசஸ்க்கு இதே மாவுல ஒரு பச்சை மிளகாய் இல்லைன்னா மிளகாய் தூள் எக்ஸ்ட்ராவா சேர்த்து செஞ்சிடலாம்.
பேபிஸ்க்கு கொடுக்குறப்ப இந்த மாதிரி கட் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கு சாப்பிட ஈஸியாக இருக்கும். இந்த ரெசிபிஸ்லாம் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. That's it. Thanks for வாட்சிங். Bye bye.